மாதிரி ஒரு நாட்டில் அந்த வண்டியை பார்த்த உடனே இந்த வண்டியில் போப்பாண்டவர் போய் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, செம்மையாக இருக்குது இந்த வண்டி, நம்ம கொஞ்சம் ஓட்டி பார்க்கலாமான்னு சொல்லிட்டு அந்த டிரைவர்கிட்ட நான் ஓட்டுமான்றார். டிரைவர் போப்பாண்டவரே கேட்கிறார், எப்பட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. கொடுத்துட்ட உடனே போப்பாண்டவர் ஏறி உட்காந்தாரு. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, லிமோசின் வண்டி, நல்லா லாங் வெஹிக்கிள், தொட்டா சீருது வண்டி. ஓட்டுறாரு, எடுக்கிற ஸ்பீடு லிமோசின்னு, நல்ல ஹைவே, அமெரிக்கா மாதிரி ப்ராட் ரோடு. அடுத்து ஓட்டிக்கிட்டே போகிறாரு. கரெக்டாக ஒரு இடத்துல போலீஸ், நீங்கள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அங்கே வந்து நிறுத்திடுவோம். நிறுத்தின உடனே உள்ளே பார்த்தா போப்பாண்டவர் டிரைவராக இருக்கார். இப்போ நிறுத்தினவனுக்கு யோசனை, ஃபோன் போடுறான் சீனியர் ஆஃபீஸர்கிட்ட, என்ன சார் ஹைவேல ஸ்பீட் ஜாஸ்தி, எனக்கு என்ன பிரச்சனையாக இருக்குன்னா? அவன் சொல்கிறான் அவர்கிட்ட, இல்லை சார் வந்திருக்கிறது யாருன்னு தெரியல. ஏன் யாருன்னு தெரியல, ஏன் என்ன அப்படின்னு. இல்லை சார் பின்னாடி உட்காந்துருக்கார் வேறு ஒருத்தர், அது யாருன்னு தெரியல, ஆனால் போப்பாண்டவரே அவர் டிரைவராக வச்சுருக்காருன்னா பார்த்துக்கோங்க.